உங்கள் வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க மேலும் விவரங்களுக்கு நைன் எயிட் ஃபோர் டபுள் ஜீரோ ஒன் டூ ஜீரோ டபுள் எயிட் மற்றும் டபுள் எயிட் டூ ஃபைவ் நைன் செவன் த்ரீ டூ டபுள் த்ரீ என்ற எண்ணுக்கு கால் செய்யவும் சுப்ரீம் பவர் டெக் மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரி நீங்க புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா இல்ல உங்க லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா மீன்சில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள் ஜீரோ டபுள் ஃபோர் டூ செவன் நைன் த்ரீ ஃபைவ் எயிட் ஜீரோ த்ரீ மொபைல் டபுள் நைன் சிக்ஸ் டூ ஒன் நைன் ஃபோர் ஜீரோ டபுள் டூ எல்லோருக்கும் வணக்கம் குண்டி குண்டி பக்கத்தில் இருக்கிற உமரஞ்சேரி அப்படின்ற ஊரில் வந்து இந்த குமாரசாமி கோயில் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு இங்கே வந்து பிரதரனை கூப்பிட்டாங்க வர சொல்லி நீங்கள் அன்னதானம் போடுறோம் நீங்கள் வாங்கினாங்க முருகரே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்காருங்க ஒரு மன நிறைவாக இருக்குது அதாவது எப்படி சிறுவாபுரியா அடுத்த சிறுவாபுரியும் நினைக்கிறேன் அது மாதிரி பயங்கரமாக ஃபேமஸாக இருக்குது நிறைய பேர் இங்கே வந்திருக்காங்க நிறைய வேண்டுதல் இருக்கும் எல்லாருடைய வேண்டுதலும் இவர் முருகர் வந்து சரி பண்ணுறாரு கல்யாணம் கல்யாணம் நடக்குதுன்றாங்க குழந்த இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறகுன்றாங்க மாதிரி நிறைய விஷயங்கள் இங்கே நடந்திருக்கு நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸோடு இங்கே வந்திருக்கேன் இன்றைக்கி தமிழக வெற்றிகழகம் சுற்றுப்பயணம் வெற்றிகாரணுன்னு சொல்லி நீங்கள் முக்கியமாக வேண்டுதல் வச்சுதான் ஒரு டூர் இருக்கலாம் என்னென்னா மெயினாக வந்து தலைவரும் நண்பருமான விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணம் வெற்றி பெறதுக்காக இங்க நான் சாமி இன்னைக்கு பூஜை பண்ணிட்டு எல்லா இடத்துலையுமே வந்து போகிற இடத்துல வந்து மக்களுடைய கூட்டம் எழுச்சி அதிகமா இருக்கு இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி வந்து வெற்றி தருமா பாலாஜி கூட இருக்கும் போது விஜய் எங்க இருக்காரு உச்சத்துல அவர் கூட்டம் வராம இருக்கணுமா கூட்டம் வந்துட்டு போட்டோம் மக்கள் தீர்ப்பே மகிழ்ச்சி மாறும் மாற்றம் ஒண்ணு தேவைன்றாங்க கண்டிப்பா மாற்றம் கிடைக்கும் கவின் கொலை வழக்கில் ஒரு வீடியோ பயணீங்க அதாவது இந்த கோபி சுதாகர் சம்பந்தமா இப்ப அந்த சம்பந்தப்பட்ட போலீஸ் அதாவது அந்த பெண்ணோட தாயார் இதுவரைக்கும் கைது எதாவது இது நடந்து தானே இருக்கு இந்த நாலு வருஷத்துல மிகப்பெரிய எப்படி சாதனையா தான் அதெல்லாம் வந்துட்டு ஒரு அணை கொல ஒன்று பண்ணுறாங்க அப்புறம் வந்து அந்த இது ஸ்டேஷனில் இது பண்ணி அந்த இது பண்ணுறாங்க அதெல்லாம் வந்துட்டு கட்டுப்பாடு கட்டிட்டு வரணும் இல்லை நான் நான் தான் முதல்ல அதுக்காக பேசுகிறேன் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு உயிர் போயிடுச்சு இல்லை இப்போ உயிர் போயிடுச்சு அதுக்கான நடவடிக்கை கவர்மெண்ட் எடுக்கணும் அது தமிழக காவல்துறையால் அந்த அம்மா ஒன்றும் கைது பண்ண முடியல அப்போ அந்த அம்மா யாருடைய யாருடைய இந்த இந்த ஆட்சியிலே பெரிய யார் அந்த சார் அதுதான் மட்டும் யார் இந்த சார் அந்த சார் யாருன்றது அவங்களுக்குதான் தெரியும் Saripin, saripin, kuncinya panas,